கவிதை பட்டை தீட்டிய வைரம் நீ. கவிதை பட்டை தீட்டிய வைரம் நீ. குறைபாடுள்ள மனிதர்கள் நாம் குன்றும் குழியும் வாழ்க்கையிலே மற்றவர் குறைகளை தேடுகின்றோம், நிறைகளை ஏனோ தவிர்க்கின்றோம். நீ புன்னகை பூத்திடு எப்போதும் பூவிதழ் வாசனை பரவிடுமே. நல்லதை மட்டும் எடுத்துக்கொள், நம் இரத்தம் கூட சுத்தம் கொள்ளும். தவறுகள் விடாத மனிதன் இல்லை, தவறே விடாதவன் மனிதனே இல்லை. மற்றவர் தவறை சுட்டி காட்டு, மிகுதி நான்கு விரலும் உன்னை காட்டும். உன் உள்ளான மனிதனை கடவுள் அறிவார். நல்லவன் தீயவன் நாலு பேருக்கும் வெளிச்சம் காற்று கடவுள் தாரார். நீ மரணம் வரைக்கும் மகிழ்ச்சியில் வாழ மற்றவர் மீது அன்பை காட்டு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் உன்னிடம் வேண்டாம், தவறை மட்டும் பூத கண்ணாடி புள்ளி வைத்து பார்க்காதே. பட்டை தீட்டிய வைரம் ஆவாய், பலர் அன்பை நீயும் பெற்றுக்கொள்வாய். உலகின் வெளிச்சம் சூரியன் மட்டும், உன் சரீர வெளிச்சம் உன் கண்கள் மட்டும். குறைபாடுள்ள மனிதர்கள் நாம் குன்றும் குழியும் வாழ்க்கையிலே மற்றவர் குறைகளை தேடுகின்றோம், நிறைகளை ஏனோ தவிர்க்கின்றோம். நீ புன்னகை பூத்திடு எப்போதும் பூவிதழ் வாசனை பரவிடுமே. நல்லதை மட்டும் எடுத்துக்கொள், நம் இரத்தம் கூட சுத்தம் கொள்ளும். தவறுகள் விடாத மனிதன் இல்லை, தவறே விடாதவன் மனிதனே இல்லை. மற்றவர் தவறை சுட்டி காட்டு, மிகுதி நான்கு விரலும் உன்னை காட்டும். உன் உள்ளான மனிதனை கடவுள் அறிவார். நல்லவன் தீயவன் நாலு பேருக்கும் வெளிச்சம் காற்று கடவுள் தாரார். நீ மரணம் வரைக்கும் மகிழ்ச்சியில் வாழ மற்றவர் மீது அன்பை காட்டு. நீ மரணம் வரைக்கும் மகிழ்ச்சியில் வாழ மற்றவர் மீது அன்பை காட்டு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் உன்னிடம் வேண்டாம், தவறை மட்டும் பூத கண்ணாடி புள்ளி வைத்து பார்க்காதே. பட்டை தீட்டிய வைரம் ஆவாய், பலர் அன்பை நீயும் பெற்றுக்கொள்வாய். உலகின் வெளிச்சம் சூரியன் மட்டும், உன் சரீர வெளிச்சம் உன் கண்கள் மட்டும். பட்டை தீட்டிய வைரம் ஆவாய், பலர் அன்பை நீயும் பெற்றுக்கொள்வாய். உலகில் வெளிச்சம் சூரியன் மட்டும், உன் சரீர வெளிச்சம் உன் கண்கள் மட்டும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர, கவிதைகள் மட்டும் வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய ரசிகர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.